T N E A இரண்டாயிரத்து இருபத்தைந்து டிரெண்டிங்கில் ஆர்டிபிஷியல் இண்டலிஜென்ஸ் மற்றும் டேட்டா சயின்ஸ் கோர்ஸ். டாப் முப்பது இன்ஜினியரிங் கல்லூரிகள் இவைதான். artificial intelligence பொறியியல் படிப்பு சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கி உள்ள நிலையில், தற்போது டிரெண்டிங்கில் இருக்கக்கூடிய, எதிர்காலத்தில் சிறந்த வேலைவாய்ப்பு இருக்கக்கூடிய artificial intelligence and data science artificial intelligence and data science பாடப்பிரிவை படிக்க டாப் முப்பது கல்லூரிகள் எவை என்பதை இப்போது பார்ப்போம். தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் நாநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகளின் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. மாணவர்கள் ஆர்வத்துடன் விண்ணப்பித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் பொறியியல் படிப்புக்கு அதிக விண்ணப்பங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறியியல் படிப்புகளை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்புகளை படிக்க மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்புகளிலே artificial intelligence and data science B Tech A I மற்றும் டிஎஸ் படிக்க பெரும் விருப்பம் இருந்து வருகிறது. இந்த நிலையில் artificial intelligence and data science படிப்பை படிக்க தமிழகத்தில் உள்ள டாப் முப்பது இன்ஜினியரிங் கல்லூரிகள் எவை என்பதை கல்வி ஆலோசகர் தினேஷ் பிரபு தனது யூடியூப் வீடியோவில் விளக்கியுள்ளார். Artificial intelligence and data science படிப்புக்கு எதிர்காலத்தில் சிறந்த வேலைவாய்ப்புகள் உள்ளன. பல்வேறு துறைகளில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் இருப்பதால் நல்ல வேலைவாய்ப்பு சூழல் உள்ளது. டாப் முப்பது கல்லூரிகள். ஒன்று. அண்ணா பல்கலைக்கழக எம்ஐடி கேம்பஸ், சென்னை. இரண்டு. சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, காஞ்சிபுரம். மூன்று. கோயம்புத்தூர் தொழில்நுட்ப நிறுவனம், கோவை. நான்கு. பி எஸ் ஜி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் அப்ளைடு ரிசர்ச், கோவை. ஐந்து. ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. ஆறு. ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, சென்னை. ஏழு. குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, கோவை. எட்டு. ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, கோவை. ஒன்பது. ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. பத்து. சவீதா இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. பதினொன்று. ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், கோவை. பன்னிரண்டு. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், காஞ்சிபுரம். பதின்மூன்று. K P R institute of engineering and technology, கோவை. பதினான்கு. P S N A college of engineering and technology, Dindigul. பதினைந்து. பண்ணாரி அம்மன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, ஈரோடு. பதினாறு. கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ், ஈரோடு. பதினேழு. ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. பதினெட்டு. லயோலா ஐகேம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், சென்னை. பத்தொன்பது. K I T Kalaignar Karunanidhi institute of technology, கோவை. இருபது. கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், கோயம்புத்தூர். இருபத்தொன்று. ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ், கோவை. இருபத்திரண்டு. ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ், சென்னை. இருபத்து மூன்று. அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகம், கோவை. இருபத்து நான்கு. மெப்கோஸ்லங் இன்ஜினியரிங் காலேஜ், சிவகாசி.
இருபத்தைந்து. வேலம்மாள் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, மதுரை. இருபத்தாறு. Saint Joseph காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், சென்னை. இருபத்தேழு. நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ், தூத்துக்குடி. இருபத்தெட்டு. Doctor Mahalingam college of engineering and technology, கோவை. இருபத்தொன்பது. சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, சேலம். முப்பது. கற்பகம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, கோவை.